ஆத்ம ஞான யோகபீட அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான ஒரு பதிவு பார்க்க போகிறோம். என்ன பதிவுனா, பல பேர் வந்து பண கஷ்டத்தில் ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. ஃபோன் பண்ணுறவங்கெல்லாம், சுவாமி ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப சிரமமாக இருக்குது, பணம் இல்லை, ஏதாவது வழி சொல்லுங்கள் சாமி, ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ பணம் வீட்டில் சேர்ந்துட்டே இருக்கு, ஏதோ ஒரு ரூபத்தில் பணம் வந்துக்கிட்டே இருக்க ஒரு சின்ன தாந்திரிக முறை தான் இப்போ பார்க்க போகிறோம். ஆத்ம ஞான யோக பீடத்தின் அடியவர் திரு மகேஷ் அவர்கள் இப்போ ஒரு சின்ன தாந்திரிக முறை. இந்த தாந்திரிக முறை வந்து யாரும் சொல்லுங்க, இது நம்மளாக உணர்ந்து இறைவன் நமக்கு உணர்த்தினதை நம்ம இப்போ சொல்கிறோம். இதனால் மற்றவங்களும் பயனடையணுன்றதுக்காக இதை சொல்கிறோம். இந்த சின்ன தாந்திரிக முறையை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். பணம் வீட்டில் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்துகிட்டே இருக்கு. கொஞ்சம் பணம், ஒரு 10 ரூபாவோ 100 ரூபாவோ இல்லை 200 ரூபாவோ 500 ரூபாவோ 1000 ரூபாவோ, உங்ககிட்ட என்ன பணம் இருக்கோ அந்த பணம் அங்கே பணம் டேபிளில் வச்சுருக்கு. அந்த டேபிள்லேருந்து பணத்தை எடுத்துப்பாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி இவங்க பணத்தை எடுத்துக்கிட்டு அந்த பணத்தை ஃபுல்லாக ஹோல்ட் பண்ணணும். அந்த பணத்தை ஃபுல்லாக மடிக்கணும். மடிங்க, இன்னும் நல்லா மடிங்க, இன்னும் ரெண்டாம் நல்லா மடிச்சுட்டு இந்த மாதிரி ஏதோ ஒரு நூல் இருந்தாலும் சரி, அப்படி இல்லை அப்படின்னா ருத்ராட்சம், அஞ்சு முக ருத்ராட்சம் பொதுவாக எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். சிகப்பு கலர் நூலில் கோத்த ருத்ராட்சமாக இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். சிகப்பு சக்திக்குரியது, ருத்ராட்சம் சிவனுக்குரியது. அப்போது உங்ககிட்ட இந்த மாதிரி நீங்கள் ருத்ராட்சம் இருந்ததுன்னா இந்த மாதிரி கயிறை வச்சுக்கிட்டு ஃபுல்லாக சுற்றணும் நூலில். ஸோ பணத்தை ஃபுல்லாக மடக்கி இந்த மாதிரி ஃபுல்லாக சுற்றணும். இதில் ருத்ராட்சம் இருந்ததுன்னா அந்த ருத்ராட்சம் நடுவில் இருக்கும். நடுவில் இருக்கும்போது ருத்ராட்சம் வந்து மேலே இருக்க மாதிரி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு நீங்கள் பணம் வைக்கக்கூடிய ஏதோ ஒரு இதை வந்து யார் கண்லேயுமே படக்கூடாது. யார் கண்லேயும் படாமல் ஒரு பொம்மை கடியிலையோ இல்லை பூஜை ரூமில் ஏதோ ஒரு சாமிக்கு பின்னாடியோ இல்லை சாமி மடத்துக்கு கீழேயோ பூஜை ரூம்லேயோ எங்கேயோ ஒன்று வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இப்போது இந்த பணத்தை எடுக்கவே கூடாதானா எடுக்கலாம். இப்போ உங்களுக்கு ஏதோ ஒரு எமர்ஜென்சி பணம் தேவைப்படுது, இப்போ அதுலேருந்து நான் ஒரு 100 ரூபாய் எடுக்கணும்னா எடுத்துக்கோங்க, தாராளமாக எடுக்கலாம், தப்பு இல்லை. அந்த மாதிரி உங்களுக்கு பணம் வந்திருக்கு, என்கிட்ட ஒரு 1000 ரூபாய் வந்துருச்சு அப்படின்னா உங்களுடைய செலவுகள்லாம் போக ஒரு 100 ரூபா இருக்குன்னா அந்த 100 ரூபாவும் இந்த பணத்தோடு சேர்த்து நீங்கள் வச்சுக்கணும். வச்சு கட்டி அதே மாதிரியே வச்சுருங்க. ஸோ அப்போ அப்படி வைக்கும்போது ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு பணம் வந்துகிட்டே இருக்கும். அதை நீங்கள் நல்லா உணர முடியும். ஆத்ம ஞான யோகபீட அன்பர்கள் அனைவரும் இந்த தாந்திரிக முறையை பயன்படுத்தி பண தட்டுப்பாட்டிலிருந்து வெளியே வரணும்னு எல்லாம் வல்ல குருநாதர்கிட்டையே நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஓம் சர்வமங்கல மகாசாந்த சுபரூப ஸ்தூல சுஷ்ம காரண ஓம்கார பிரணவ சாதன பாபரோக விமோசன சர்வ சத்காரிய சத்குரு பரஞ்சோதி பாபா நமோ நமக. சிவாய நம. குரு வாழ்க, குருவே துணை.